Health care solutions private limited கம்பெனியோட பன்னிரெண்டாவது ஆண்டு விழா இன்னைக்கு நடைபெறுகிறது. இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஃபீல்டே டவுன் ஆகும் போதும் பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்த ஃபீல்டு வந்து U S based health care B P O. அதாவது அமெரிக்காவில் உள்ள மருத்துவர்களுக்கு அந்த காப்பீட்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து அந்த பணத்தை வசூலித்து கொடுக்கிறது தான் நம்மளோட வேலை. மெட்ரைட் நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நாலு பேரோட தொடங்கப்பட்டு இன்னைக்கு நானூறு பேரோட வளர்ந்துருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிக கம்மியா இருக்கு. தென் மாவட்ட இளைஞர்கள் பெரும்பாலும் சென்னை, பெங்களூர்னு போறாங்க. ஸோ நம்ம நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா, நார் ஒரு தொழில் பூங்கா அமைக்கணும் கன்னியாகுமரி மாவட்டத்துல அப்படின்றது. ஸோ அது பண்ணுனா கண்டிப்பா நம்ம எக்ஸ்பான்ஷனுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ எங்க போறோம்னா திருநெல்வேலியை நோக்கி போறோம். ஏன்னா இங்க அவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, ஸோ அவ்வளவு பெரிய பில்டிங்ஸ், அந்த அவ்வளவு ஸ்பேஸ் இல்லை. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து அட்லீஸ்ட் திருநெல்வேலி மாவட்டத்திலேயாவது ஒரு பெரிய ஒரு தொழிற்பூங்கா அமைச்சா இந்த மாதிரி ஹெல்த் கேர் பிபிஓ வேலைவாய்ப்புகள் எல்லாம் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இது ஒரு நல்ல ஃபீல்டு. ஏன்னா இப்ப வேலைவாய்ப்பு இல்லாத காலகட்டம், சாஃப்ட்வேர் உங்களுக்கு தெரியும் சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல எவ்வளவு டவுன் ஆயிருக்குன்னு. ஆனா மருத்துவத்துறை வந்து கொரோனா காலத்திலையும் இந்த மருத்துவத்துறை இயங்கிட்டே இருந்தது. எந்த ஒரு பணியாளர்களுக்கும் வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த துறையை மேலும் விளம்பரப்படுத்தணும்னா நம்ம தென் மாவட்டத்துல வந்து தொழிற்பூங்காக்கள் அமைச்சு தென் மாவட்டத்தில் இருக்கிற எங்களை மாதிரிப்பட்ட ஹெல்த் கேர் பிபிஓ கம்பெனிஸுக்கு அரசு உதவி செஞ்சுச்சுன்னா கண்டிப்பா வேலை வாய்ப்புகள் ஆயிரக்கணக்கில் இங்க தென் மாவட்டங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
மத்திய மாநில அரசு வந்து ஆண்டுக்கு இத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்றாங்க தவிர அது வந்து சாத்தியமானது அந்த மாதிரி தெரியல. அதை நீங்க பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்க? அந்த சார்பு சார்ந்த இளைஞர்கள் வந்து என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கிறாங்க?
மெயினா பாத்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு கவர்மெண்ட்ல இருக்கு. ஆனா அது எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ன ஸ்கில்லோட ஸ்கில்லோட வந்தாங்கன்னா ஈஸியா வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனா கவர்மெண்ட்டுக்குன்னு தனியா ஒரு இது இருக்கு, ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு பண்றாங்க. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம கரெக்டா பண்ணி எந்தெந்த ஏரியால எந்தெந்த கம்பெனிஸ் இருக்கு, எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு, அந்த வேகன்சிஸை ஃபில் பண்றதுக்கு என்ன ஸ்கில் அவங்களுக்கு வளர்த்துக்கணும், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை பார்த்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டை பண்ணி தந்தாலே இங்க நல்ல நிறைய கம்பெனிஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா வெளி வெளி ஊர்ல வேலை பார்க்குற இளைஞர்களுக்கு எல்லாம் நம்ம ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். இன்னொன்னு வந்து தொழிற்பூங்கா வர்றது மட்டும் முக்கியம் கிடையாது, அது கொஞ்சம் சிட்டி சைட்ல வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ தொழிற்பூங்கான்னும் போது எங்கேயாவது கொண்டு அவுட்டர் சைட்ல போடும்போது பஸ் வசதி இல்லாத, சாலை வசதி இல்லாத, பெருசா இல்லாம, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம நீங்க கொண்டு வெளி பகுதியில கொண்டு எங்கேயாவது போட்டீங்கன்னா ஆஹ் அது ஸ்பெண்ட் பண்ண காசும் வேஸ்ட். தொழிற்பூங்கான்றது ஒரு முக்கியமான ஒரு ஏரியால போக்குவரத்து வசதி, எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் வசதி பண்ணிட்டு தான் தொழிற்பூங்கா பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் சக்சஸ்ஃபுல் ஆகும். நான்குநேரி தொழிற்பூங்கா பெரிய சக்சஸ்ஃபுல் கிடையாது. அது ஏன்னா நீங்க பராமரிப்பு இல்லை, இன்னொன்னு வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க டெவலப்மெண்ட் பண்ணாம நீங்க பண்ணிட்டீங்க. ஸோ அது மாதிரி இல்லாம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணிட்டு, ரோடு, பஸ் வசதி, எல்லாரும் வர்றதுக்கான வசதி இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு தொழிற்பூங்கா அமைச்சீங்கன்னா, அதுவும் சிட்டி ரொம்ப வெளியே இல்லாம கொஞ்சம் இன்டீரியர் அமைச்சீங்கன்னா கண்டிப்பா அதிகப்படியான கம்பெனிஸ் வர்றது வாய்ப்பு இருக்கு.
அதுல எத்தனை இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க? எந்த மாவட்டம் சார்ந்திருக்காங்க?
நம்மகிட்ட நானூறுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. நம்ம நாலு மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, இந்த நாலு மாவட்டத்துல உள்ள இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.